அதாவது தொன்று தொட்டு வந்த வழிமுறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோட பண்ணுவாங்க. அம்பாளை வணங்குறது கூட மிகப்பெரிய பயம். ஸ்ரீவித்யா கூட அந்த தொன்று தொட்டு வரக்கூடிய வழிமுறைப்படி நம்ம போனோம்னா ஸ்ரீவித்யா உபாசனை, அந்த மெத்தட்ல போனோம்னா நம்மளாலெல்லாம் இன்னைக்கு பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கடுமையான ப்ராக்டிஸ் அது. பல மணி நேரங்கள் அதுக்கு செலவிடணும். இன்னைக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஆசை நமக்கு இருக்கு, அம்பாளை வணங்கணும், அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையா நமக்கு கிடைக்கணுங்கிற ஆசை நம்ம யாருக்கு தான் இல்லை. அதனால தான் இதை லகு ஸ்ரீவித்யாங்கிற முறையில தான் என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்தார், ஸ்ரீ ஜெகநாத சுவாமிகள் அவர்கள். ஸோ அவர்கிட்டயும் நான் இந்த வகுப்பு இரண்டாயிரத்தி பதினொன்றுல அம்பாளுடைய உத்தரவின் பேரில் தான் ஆரம்பித்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நான் கேட்டப்போ கூட அவர் சொன்னது என்னன்னா, இன்னைக்கு வந்து இதுதாம்மா சரியா இருக்கும், அதுவும் எங்களை மாதிரி சன்னியாசிகள் சொல்றதை விட உங்களை மாதிரி ஒரு பெண் சம்சாரியா இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறது இன்னும் நல்லது. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை தியானமாக எப்படி செய்யலாம், அந்த தியானத்துல மானசீகமாக அம்பாளை அந்த மகாமேரு மேல அமர்த்தி வச்சு நம்ம எப்படி வழிபடலாம், எப்படி நமஸ்காரம் பண்ணலாம், எப்படி மானசீக பூஜை பண்ணலாம், இதெல்லாம் தெரிஞ்சுப்போம்.